இதைத்தான் திருக்குர்ஆனுடைய இன்னொரு வசனமும் மிக தெளிவான முறையில் எடுத்துக் கூறுகின்றது. அதிகாரம் பதினெட்டு வசனம் முப்பதில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான், மன் ஷாஃபல் யூமின் ஒமன் ஷாஃபல் யக்ஃபுர். அதாவது எவர் விரும்புகின்றாரோ அவர் ஏற்றுக்கொள்ளட்டும், ஈமான் கொள்ளட்டும், எவர் விரும்புகின்றாரோ அவர் மறுக்கட்டும். ஆக ஈமான் கொள்வதற்கும் திருக்குர்ஆன் நமக்கு அனுமதி வழங்குகின்றது. அவர் விரும்புகிறார் என்றால் மறுக்கட்டும் என்ற அளவுக்கு எடுத்து கூறுகின்றது. ஆக நிராகரிப்பிற்கும் இஸ்லாம் அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை முழுமையான முறையில் உண்மை என்று தெரிந்தால்தான் அவர் உண்மையான உளப்பூர்வமான முறையில் அதன் மீது ஈமான் கொள்ள முடியும். எனவே அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாகிவிட்டதென்றால் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், தெளிவாகவில்லை என்றால் ஈமான் கொள்ள வேண்டாம், மறுத்தாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு திருக்குர்ஆன் அந்த உரிமையை வழங்கி இருக்கிறது. இந்த அளவுக்கு தெளிவான முறையில் ஷரியத் நமக்கு விளக்கி இருக்கும் போது ஷரியத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்று வாய்களியே பேசக்கூடிய இந்த மக்கள் ஒருவர் முர்த்ததாகிவிட்டால், மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டால் அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு இவர்கள் மக்களுக்கு மத்தியில் தீவிரவாதத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், பிறகு இவர்களை பார்த்துவிட்டுத்தானே மற்ற மக்கள் இஸ்லாம் தீவிரவாதத்தை பரப்புகிறது என்ற அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவேதான் நாம் மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம், மாற்று மதத்தினர்களுக்கு இவர்கள் சொல்கின்ற இந்த விஷயத்தை வைத்துவிட்டு இஸ்லாத்தை எடை போடாதீர்கள். இவர்கள் சொல்வது வேறு, இஸ்லாம் சொல்வது வேறு. எனவே ஷரியத் நமக்கு முழுமையான ஒரு கருத்து சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், விரும்பக்கூடியவர்கள் மறுக்கலாம் என்ற அளவுக்கு எடுத்து கூறுகின்றது. அடுத்து இந்த மாதிரியான பல ஒடுக்குமுறைகளை இவர்கள் கையாளுகின்றார்களே, இது யாருடைய Sunnath, இது யாருடைய நடைமுறை என்றும் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மக்காவில் ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமியா என்ற அமைப்பு இந்த காதியானிகளை காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்து விட்டது, மார்க்க தீர்ப்பு கொடுத்து விட்டது என்பதையும் இந்த ஆலிம்கள் கூறி வருகிறார்கள். சகோதரர்களே, இதனுடைய நிலை என்ன, இதற்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் இஸ்லாமிய ஒளியிலேயே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த காலத்திலும் இதே மக்காவில்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈமான் கொண்ட அந்த சஹாபா பெருமக்களையும் இந்த மக்கள் முற்றுகையிட்டார்கள். அவர்களுக்கு சொல்லனா துன்பத்தை கொடுத்தார்கள். ஷேபே அபி தாலிப் என்ற இடத்தில் அவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டன. இதெல்லாம் செய்தது யார்? இந்த மக்காவில்தான். அதிலும் அபூ ஜஹில் போன்ற இப்படிப்பட்ட தலைவர்கள் தான். இன்றைய காலத்தில் இந்த ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமியானுடைய இந்த ஆலிம்களாக இருக்கின்றார்களே, இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத இந்த ஆலிம்கள் இப்படிப்பட்ட ஒரு மார்க்க அறிஞர் என்று அன்று கருதப்பட்ட அந்த அபூ ஜஹில் தான். ஆனால் இஸ்லாமிய பார்வையில் அவர் மடத்தனத்தின் ஒரு தந்தை என்றே அழைக்கப்படுகின்றார். இப்படிப்பட்ட மக்களால் தான் அன்றைய காலத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் முற்றுகையிடப்பட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் பறிக்கப்பட்டன.
இதனைத்தான் அவர்கள் மிகப்பெரிய சேவை என்றும் நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் இவ்வாறு ஒதுக்கியவர்கள்தான் அந்த காபிர்களாக இருந்தார்கள். இப்ப இன்றும் சகோதரர்களே, நீங்கள் பார்க்க வேண்டும், யார் ஒதுக்குகிறார்கள்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் செய்த அந்த நடைமுறையை இன்று யார் பின்பற்றுகிறார்கள்? இந்த ஆலிம்கள் தான் பின்பற்றுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியது அல்ல. அப்ப அன்றைய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபா பெருமக்களையும் ஒதுக்கியவர்கள் தான் இந்த அபூஜஹில், அபூஜஹிலுடைய கூட்டத்தினர். இப்படிப்பட்ட கூட்டத்தினராகத்தான் இந்த மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் சொல்கிறார்கள், மக்காவில் ராபிதத்துல் ஆலமில் இஸ்லாமியா என்ற அமைப்பு இவர்களை காஃபிர் என்று ஒதுக்கி வைத்திருக்கிறது என்று. மக்காவில் ஒரு அமைப்பு சொல்வதனால் அது உண்மையாகி விடாது. இதே மக்காவில் தான் மூமின்களுக்கு எதிராக அன்றும் மக்கள் செய்தார்கள். எனவே காஃபிர்களுடைய நடைமுறை என்ன, மூமின்களுடைய நடைமுறை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எனவே சகோதரர்களே, உண்மையிலே எப்போதுமே நம்பிக்கை கொண்டவர்கள் தான் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், காஃபிர்கள் தான் ஒதுக்குகின்றார்கள். இதுதான் எல்லா மார்க்க வரலாற்றிலும் நாம் பார்க்கின்ற அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. திருக்குர்ஆன் இதைத்தான் கூறுகின்றது. எனவே இந்த நடைமுறையைத்தான் இந்த மக்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆக அபூஜஹில் போன்ற அந்த நடைமுறையை நாங்கள் இன்று செயல்படுத்தி காட்டியிருக்கிறோம், அதனை மக்கா ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமிய அமைப்பின் மூலமாக செய்து காட்டியிருக்கிறோம் என்ற அளவுக்கு இவர்கள் பெருமைப்பட்டு கூறுகிறார்கள். ஆனால் இதே பெருமையைத்தான் அன்று அபூஜஹிலும் கூறினான். எனவே இப்படிப்பட்ட மக்கள் காபிர்களுக்கு இணக்கமானவனாக இருக்கிறார்கள். இந்த மக்கள் காபிர்களுடைய பண்புகளை செயல்படுத்தி இருக்கிறார்கள். இதில் இஸ்லாத்திற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை இஸ்லாத்தை பற்றி சாதாரண அடிப்படை அறிவு இருந்த எந்த ஒரு மக்களாலும் புரிந்து கொள்ள முடியும்.
அன்பிற்குரியவர்களே, மிக அருமையான முறையில் இங்கே எடுத்து சொன்னார்கள். முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இந்த சரியத் பாதுகாப்பு பேரவை இருக்கிறது என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. நாம் ஒவ்வொன்றையும் திருக்குர்ஆன் Hadhis அடிப்படையிலேயே ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றில் நிகழ்ந்த சம்பவங்களை எடுத்து காட்டியிருக்கிறோம். அவை அத்தனையும் இவர்களுடைய இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக நிற்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து சகோதரர்களே, மதம் மாறியவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் கூறி வருகிறார்கள். இஸ்லாம் இது தொடர்பாக என்ன கூறுகிறது என்பதை இன்னும் நாம் நம்முடைய நேயர்களுக்கு விளக்கினால் மிகவும் நன்றாக இருக்கும். எனவே இப்போது மதம் மாறியவர்களை கொலை செய்யலாம் என்று ஒரு தீவிரவாதத்தை உருவாக்குகின்ற வகையில் இவர்கள் பேசி வருகிறார்கள். எனவே இஸ்லாத்தின் ஒளியில் இதனை நாம் இப்போது ஆராய்வோம்.
மதம் மாறியவரே கொல்ல வேண்டும் என்று இஸ்லாத்தில் இருக்கிறது, அதனுடைய அடிப்படையில் இருக்கிறது என்று சொன்னவர்க்கு மதம் ஏறி இருக்கு என்பதுதான் சொல்ல வேண்டும். இப்போ இஸ்லாத்தில் ஒரு ஆள் நுழையும் போது அவர்கிட்ட நாம் என்ன சொல்லணும்? இது ஒன் வே டிராஃபிக்.
இதில் வருவது கட்டாயம் கிடையாது. ஆனால் நுழைந்து விட்டால் திரும்ப போக முடியாது, போனால் கொன்னு போட்டுருவோம். இப்படி சொல்லி தான் ஒரு ஆள் இஸ்லாம் தழுக வைக்கணும். எவனாவது வருமா இஸ்லாத்தில்? ஒரு முறை போனால் திரும்ப வராது. இது யாருடைய கொள்கை? இதுதான் ஜமாத்தே இஸ்லாமியோட கொள்கை. இந்த தீவிரவாதம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் உருவாக்குகின்ற முதல் மனிதன் ஜமாத்தே இஸ்லாமியுடைய ஸ்தாபக தலைவராகிய மௌலானா மௌதூதி. ஹசனுல் பன்னா போன்றவர்கள் அதற்கு முன்னாடியே இந்த கொள்கையில் இருந்திருக்கிறார்கள். ஈஜிப்திலும் மற்ற இஸ்லாமிய நாடுகளிலும் இந்த கொள்கையை பரப்பி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் முதல் முதல் அகமதியத்துக்கு எதிராக வந்த பெரிய அறிஞர் என்று ஜமாத்தே இஸ்லாமியோட பிரதிநிதியே மேலேபாளையம் மாநாட்டில் மௌதூதியை அறிமுகப்படுத்தினார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜமாத்தே இஸ்லாமியோட ரூ ருய்தாதே ஜமாத்தே இஸ்லாமி வால்யூம் ஒன்னில் எட்டாவது பேஜில் இவ்வாறு வருது: ये वो रास्ता नहीं है जिसमें आगे बढ़ना और पीछे जाना दोनों एक ही हो, नहीं, यहां पीछे हट जाने के माने इर्तिदाद के हैं. இஸ்லாத்தில் நுழைவதும் இஸ்லாத்திலிருந்து பின்வாங்குவதும், அதாவது முர்த்தத்தாகுவதும் ஒரே வழி என்று நினைக்க வேண்டாம். மாறாக இஸ்லாத்திலிருந்து பின்வாங்குவதே இர்த்திதாத் அல்லது மதம் மாறுவது என்று சொல்லப்படும். அவ்வாறு இர்த்திதாது செய்தால், மதம் மாறினால் அவரை கொலை செய்ய வேண்டியவர். முர்த்ததுக்கு சசா இஸ்லாமிய கானூன்மே என்ற பெயரில் மௌதூதி ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலின் காரணமாக பாகிஸ்தானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அஹ்மதிகளுக்கு எதிராக கலவரம் நடைபெற்றது. அந்த காலத்தில் கவர்மெண்ட் கட்லைன் அடிப்படை ஜஸ்டிஸ் முனீர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் ஹைகோர்ட் ஜட்ஜாயிருந்த எம் ஆர் கேனியும் சேர்ந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தது. அவருடைய அந்த ரிப்போர்ட்டில் முனீர் கமிஷன் ரிப்போர்ட் என்ற பெயரில் பாகிஸ்தானிலிருந்து அது வெளியிடப்பட்டுள்ளது. அந்த ரிப்போர்ட்டில் மௌதூதி சாயினுடைய பங்கு குறிப்பாக எழுதப்பட்டுள்ளது. முர்த்ததுக்கு சசா இஸ்லாமிய கானூன்மே, முர்த்ததினுடைய தண்டனை இஸ்லாத்தின் சட்டத்தில் என்ற பெயரில் அவர் எழுதிய நூலு இந்த கலவரத்துக்கு ஒரு காரணமாக எடுத்துக்காட்டப்பட்டது. இதே விஷயம் இந்தியாவிலும் தமிழகத்திலும் நடத்த வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தே இஸ்லாமிய பிரதிநிதி மக்களுக்கு மேலேபாளையத்தில் வந்து கூறுகின்றார்கள். அதை அறிமுகப்படுத்தி, ஜமாத்தே இஸ்லாமி அறிமுகப்படுத்தி, மௌதூதி சாஹிப்பை அறிமுகப்படுத்தி ஜமாத்தே இஸ்லாமியிலிருந்து நீங்கள் பயனெடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாத்தில் ஒரு ஆள் நுழைந்தால் அவருக்கு திரும்ப போவதற்குள்ள அனுமதியும் உண்டு. காரணம், குர்ஆனில் என்ன சொல்றது, ஒரு ஆள் முர்த்தத்தானால் நீங்க பயப்பட வேண்டாம், ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் தருவான் என்பதுதான் குர்ஆனில் உள்ளது. ஒரு ஆள் முர்த்தத்தானால் அந்த ஆளை கொல்ல வேண்டும் என்று குர்ஆனில் ஒரு வார்த்தை கூடி எந்த ஒரு இடத்திலும் இடம்பெற்றதில்லை என்பது நாம் புரிய வேண்டியிருக்கிறது. குர்ஆனில் இந்த முர்த்தத்தை கொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய மக்கள் யார் என்பது தெல்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அன்னைக்கு இருக்கக்கூடிய ஷைத்தானுகள், இபிலிசுனை இபிலிஸை பின்பற்றக்கூடிய மக்கள் கூறினார்கள், லைல்லம் தன்தஹி யா நூஹு லத்தகூனன்ன மினல் மர்ஜூமீன். நூஹே, நீ எங்கள் மதத்தில் திரும்ப வர இல்லை என்றால், அதாவது நீ மதம் மாறி இருக்கிறீர், திரும்ப வர இல்லை என்றால் நீங்கள் கல்லறிந்து கொல்லப்படுவீர். அதாவது முர்த்தத்தே கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் நூஹினுடைய எதிரிகள் அன்னைக்கு கொடுத்த மார்க்க தீர்ப்பு. அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய அறிஞர்களும் பெரிய பெரிய லீடர்மாரும் தான் அந்த தீர்ப்பு வழங்கினது. அப்போ இஸ்லாத்தின் அடிப்படை பார்க்கும்போது நூஹினுடைய எதிரிகளுடைய கொள்கை தான் முர்த்தத்தை கொல்ல வேண்டும் என்பது. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இப்ராஹிமினுடைய எதிரி சொன்னதாக சூரா மரியமில் வருது, இல்லம் தன்தஹில அர்ஜுமன்னக்கா, இப்ராஹிமே நீ திரும்ப வரவில்லை என்றால், அதாவது நீ மதம் மாறி இருக்கிறீர், நீ மதம் மாறியதிலிருந்து திரும்ப எங்கள் மார்க்கத்தில் வரவில்லை என்றால் நீங்கள் கல்லறிந்து கொல்லப்படுவீர். இதே போன்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறு எடுத்து குர்ஆன் கூறுகிறது, ல நர்ஜுமன்னக யா ஷுஐப், ஷுஐபே உங்களை நான் எரி கல்லறிந்து கொல்லுவோம். வல்லதீன ஆமனு மஅக்கா, உங்கள் கூட நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கின்றார்களே அவரை நாம் கல்லறிந்து கொல்லுவோம், உங்களே எங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றி விடுவோம். அவுல தஉதன்னா ஃபீ மில்லத்தினா, அல்லது நீங்கள் எங்கள் மார்க்கத்தில் திரும்ப வர வேண்டும். அதற்கு பதிலு ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், காலா அவலவ் குன்னா காரிஹீன், நாங்கள் இந்த செயலை வெறுத்தாலும் அவ்வாறு செய்யணுமா? அதாவது மனசாட்சிக்கு எதிராக நம்பிக்கை கொண்டு உங்கள் கூட நாங்கள் வரணுமா? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமினுடைய இந்த ஒரு ஆதாரம் குர்ஆனில் இருக்கிறது. இன்னைக்கு வரை எவ்வளவு எதிரிகள் மார்க்கத்துக்கு எதிராக வந்தாலும், மதம் மாறியவரை கொல்ல வேண்டும் என்று சொந்தவர்கள் சொன்னவர்கள் இருந்தாலும் யாருமே அந்த ஆதாரத்துக்கு பதில் கொடுக்க முடியல, யாருமே அந்த ஆதாரத்தை மறுக்க முடியவில்லை.
காரணம், மனசாட்சிக்கு எதிராக ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை கிடையாது, மனிதனுடைய கொள்கையும் இருக்க முடியாது. மனசாட்சிக்கு எதிராக வைத்த கொள்கை தான் முனாஃபிக்கு என்று, நயவஞ்சகர் என்று சொல்லப்படும். அவருக்கு இரட்டி தண்டனை என்பது கூட குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னுடைய மனசாட்சி தன்னுடைய மனசாட்சிக்கேற்ப தான் என்ன கொள்கை வைத்திருக்கின்றோமோ அந்த கொள்கையில் இருக்குவதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் இது இதில் தான் நீங்க வர வேண்டும் என்று, என் கொள்கையில் நீங்க வரலாம், வர வேண்டும் என்று பிரச்சாரம் செய்வதற்கும் அவருக்கு அறிவுரை கூறுவதற்கும் உள்ள அனுமதியும் இருக்கிறது. அதே நேரம் என் கொள்கையில் தான் நீ இருக்க வேண்டும், அல்ல அவ்வாறு அல்ல என்றால் நீ கொல்லப்படும் என்று சொன்னால் அதுக்கு தான் டெரரிசம், தீவிரவாதம் என்று சொல்லப்படும். இதுதான் இந்த உலமாக்கள் இப்பொழுது தமிழகத்தில் செய்துட்டிருக்கின்றார்கள். இதே விஷயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடம் ஃபிரௌன் கூறியதாக குர்ஆனில் வருது. இக்துலு அப்னா அல்லதீன ஆமனு மஅஹு, மூசாவோட கூட யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள் அவரே கொன்னு போடுங்கள், அவங்களுடைய ஆண் மக்களை கொன்னு போடுங்கள். வஸ்தஹியு நிசாவுக்கும் அவருடைய பெண்களை விட்டு விடுங்கள். இதற்கு வரலாறு குர்ஆனில் பல்வேறு இடங்களில் வருது. அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்ற பெயரில் முன்னூறு வருடம் கிறிஸ்தவர்கள் இந்த தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டது என்பது கூட குர்ஆனில் இருக்கிறது. இதே போன்று முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கி மக்கத்தில் தீர்மானம் போட்டு மூணு வருடம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுங்கி ஒரு இடத்தில் நின்றதுதான் ஷேபே அபி தாலிபில் ஒதுங்கினார்கள் என்று கூறினது. அவ்வாறுள்ள சுன்னத்துகள், நடைமுறைகள், நபிமார்களுடைய எதிரிகளுடைய நடைமுறைகள் இன்றும் பயன்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் மக்கள் இருப்பார்கள் என்று முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அதனால் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்ஸத்து, அவர்களுடைய கண்ணியமும் இஸ்லாத்தினுடைய கண்ணியமும் காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. இவ்வாறுள்ள உலமாக்களை அடையாளம் கண்டு முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனையும் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ஸத்தையும் அவரிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நான் சொல்ல விரும்புகிறோம். முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ஸத்துக்கு, இறுதி நுபுவத்துக்கு காப்பாற்றக்கூடிய ஷரியத்து பாதுகாப்பு பேரவை என்றது ஒரு அமைப்பிருந்தால் அந்த அமைப்பிலிருந்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ஸத்தை கண்ணியத்தை நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் நாம் சொல்லி வர்றோம்.
அன்பிற்குரியவர்களே, மிக அருமையான முறையில் இங்கே விளக்கினார்கள். மதம் மாறியவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இன்றைய ஆலிம்கள், முல்லாக்கள், உலமாக்கள் கூறி வருகிறார்கள். இதனை பார்க்கின்ற மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தை ஒரு தீவிரவாத மார்க்கமாக கருதுவார்கள். இந்த மௌலவிமார்களுடைய கூற்று இஸ்லாத்தை ஒரு தீவிரவாத மதமாக சித்தரித்து காட்டுகிறது. ஆனால் இஸ்லாம் அமைதியின் மார்க்கம், அன்பு நேசத்தைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்.